அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பகைத்திறம் தெரிதல், kural எண் எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. வில்லை ஏறாக கொண்டு உழும் உழவர் உயர்ந்தவர், அவர்களிடம் நீ பகை கொண்ட பொழுதிலும் சொல்லை ஏறாக கொண்டு வாழும் அறிஞர்களிடம் நீ பகை கொள்ளாதே. One shouldn't have fight with great speakers even if he has fight with farmers. எங்க கொண்டு போய் எதை வைக்கிறார் பாருங்க. வில்லேர் உழவன் சொல்லேர் உழவன். சொல்லேர் உழவன் என்று விவசாய சங்கத்தில் நாராயணசாமி நாயுடு இருந்தப்ப நடத்திய விவசாய சங்கத்தில் ஒருத்தர் பேசிட்டு இருந்தார். செல்லமுத்து ஏதோ பேருன்னு நினைக்கிறேன். நல்ல பேச்சாளர், நானும் ஒரு முறை கேட்டிருக்கிறேன். அவருக்கு அந்த பட்டம் கொடுத்தாங்க, சொல் ஏர் உழவன். அவர் வில்லேர் உழவனும் கூட இருந்தபோதும் சொல்லேர் உழவன் பட்டம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி வில்லேர் உழவன்னா அந்த ஏர் எடுத்து, ஏர் கொஞ்சம் வில்லு மாதிரி வளைஞ்சிருக்கும், அதை வச்சு உழவர் உழுகிறது நிலத்தை. அவன் ஒரு மிக உயர்ந்தவன், அனைவருக்கும் உணவு கொடுக்கக்கூடிய உன்னதமான தொழிலை செய்தும் சுழன்று மேற்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலைன்னு சொன்னவர். அந்த உழவரை அங்கே கொண்டு போய் நிறுத்துறார். இன்னொரு முறையில் இன்னொரு கோணத்தில் பார்த்தோம்னா உழவர் என்பதற்கு உயர்ந்தவர் என்று பொருளும் உண்டு. வில்லை ஏந்தி நன்கு அம்பு விடக்கூடிய ஒரு உயர்ந்த வீரத்தை உடையவன் என்றும் பொருள் எடுத்துக்கலாம். இவனுங்களோடலாம் நீ சண்டை போட்டால் கூட பரவாயில்லை, ஆனால் எவன் ஒருவன் சொற்களை எடுத்து ஏறாக வைத்து உழுகிறானோ, நன்றாக பேசுகிறானோ, அவனிடம் சென்று பகை கொள்ளாதே அப்படின்னு ஏன் சொல்றார்? ஏன் சொல்றார் அப்படி? அந்த உழவர் கூட அரசாங்கமே பகை கொண்டது. கடைசியில் அந்த அரசாங்கம் அந்த உழவர்களுக்கு பணிஞ்சு போய் அந்த சட்டங்களை எல்லாம் வாங்குச்சு, பின்வாங்குச்சு. ஆனால் அந்த உழவர்களை மட்டம் தட்டி ஒரு பெண்மணி பேசினாங்க. அந்த பேச்சு வைரலாச்சு. அந்த பெண்மணிக்கு கடுமையான கண்டனம் வந்துச்சு. அந்த பெண்மணியினுடைய கருத்துக்கு தனக்கு சம்பந்தம் இல்லைன்னு கட்சியே சொல்லிச்சு. பல அற்புதமான பேச்சாளர்களை கொண்ட ஒரு கழகமோ ஒரு கட்சியோ ஒரு அமைப்போ தான் மிகச்சிறந்து விளங்கும். அதில் வாய் சந்தேகமே கிடையாது. ஏன்னா என்ன நிறைய விஷயங்கள் இருக்குது, இலக்கியத்தில் இருக்குது, நம்ம மண்டைக்குள்ளே இருக்குது. அதை வெளியில் கொண்டு வந்து நம்ம பேசணும், கோர்வையாக பேசணும், பேசுறது புரியுற மாதிரி பேசணும். அப்படி பேசக்கூடியவர் தான் சொல்லேர் உழவர். ஐயா தமிழருவி மணியனுடைய பேச்சு, நெல்லை கண்ணன் ஐயா அவர்களுடைய பேச்சு, சுகி சிவம் ஐயாவுடைய பேச்சு, இதெல்லாம் சொல்லேர் உழவர்களுடைய பேச்சு. இந்த சொல்லேர் உழவர்கள்ட்ட பகை வச்சுக்காத அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். நமக்கு நன்கு அறிமுகமான இரண்டு பெரும் புள்ளிகள், பெரும் தலைகள், பெரும் தமிழ் திறன் கொண்டவர்கள். ஒருவர் கலைஞர், இன்னொருவர் கண்ணதாசன், கவிஞர் பேரரசு கவிஞரசு கண்ணதாசன்.
இவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். அவர்களுக்குள்ள நட்புல பிளவு வந்துச்சு. அதுக்கப்புறம் கலைஞரை பற்றி, கலைஞரை முன்னிலைப்படுத்தி எழுதிய நூல் தான் கண்ணதாசன் எழுதிய வனவாசம். அதில் நிறைய கலைஞரை பற்றிய குறிப்புகள் பூடகமாக வரும். கலைஞர் ஒரு பெரிய ஆளுமை, அதுக்கு அவர் பெரிய மதிப்பு கொடுக்கல, அவங்களுக்குள்ள நட்பை மதிப்பு கொடுத்தார். ஆனாலும் அந்த கலைஞர் என்ற ஒரு அற்புதமான உருவகத்தில் சில கரும்புழிகளை இந்த கண்ணதாசனுடைய நூல் வைத்தது. அதற்கு காரணம் கண்ணதாசன் ஒரு சொல் ஏர் உழவன். அதுக்காக ஒருத்தன் சொல்லேர் உழவன் தான் அவன்கிட்ட போய் நீ மாற்று கருத்தை வச்சுக்க கூடாதுன்னு சொல்லலை, அவங்ககிட்ட பகை கொள்ளாது அப்படிங்கிறது தான் அவர் சொல்கிற விஷயம். அதனால் நம்ம யாருக்கிட்ட பகை கொள்றதுனாலும் அவர்கள் வில்லேர் உழவர்களா சொல்லேர் உழவர்களா என்று பார்த்து வில்லேர் உழவர்களாக இருந்தால் பரவாயில்லை, நீ பகை கொள்ளலாம். அவங்ககிட்டையும் பகை கொள்ளக்கூடாது, விளையாட்டு கூட கொள்ளக்கூடாது, இருந்தாலும் பரவாயில்லை நீ பகை கொள்ளலாம். ஆனால் சொல் ஏர் உழவர்களாக இருந்தால் நிச்சயமாக பகை கொள்ளாதே, விட்டு விலகி போனா பகை கொள்ளாத அப்படிங்கிறதான் வள்ளுவர் எடுத்து சொல்லக்கூடிய அற்புதமான கருத்து. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொல்லற்க சொல் ஏர் உழவர் பகை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலயா, விடிய கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாள். நன்றி. Dr செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.